யாரையும் வர வேண்டான்ட்டாரு, முருகனை வர வேண்டான்ட்டாரு, அண்ணாமலை வர வேண்டான்ட்டாரு, யாரையும் வந்து பார்க்க வேண்டான்ட்டாரு அப்படின்னு சொல்லி நேர்மையோ நேர்மை, அவ்வளவு நேர்மையா உட்கார்ந்து இருக்காராம். எல்லாருக்கும் வேண்டானாரு. வீடியோகிராபர் வேண்டான்னு சொன்னாரா? போட்டோகிராபர் வேண்டான்னு சொன்னாரா? மரத்தமிழன் பாண்டியன், மரத்தமிழன். அடுத்த வார்த்தை சொன்னா போலீஸ் ஒரு பக்கம் மேல வழக்கு கூட போட்டுரும், ஜாதி சொல்லிட்டா. அதனால்தான் யாரெல்லாம் மரத்தமிழன் மரத்தமிழன் சொல்றார்களோ அந்த சமூகத்தை சார்ந்தவர்.
நான் பார்க்கிறேன், விவேகானந்தர் பாறையிலே கால் வைப்பதற்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா?
எப்படி அவங்க வரலாம்? ஒடிசாக்காரங்க தான் வரலாம், தமிழர்கள் எப்படி வரலாம்னு கேள்வி கேட்கிற இந்த மோடியே நான் சொல்றேன், குஜராத்ல தானே உனக்கு இடம், எதுக்கு நீ வந்து எங்களுக்கெல்லாம் பிரதம மந்திரியா வர்ற? உனக்கு தேவையா? மணிப்பூரிலே நிர்வாணமாக்கி பெண்களை நிர்வாணமாக்கிய மோடி அவர்கள் விவேகானந்தரிடம் மன்னிப்பு கேட்பதற்காக தியானத்தை செய்வதாக தமிழகத்துக்கு வந்திருக்கின்றார்.
பூசாங்கிற தப்பருக்குள்ளால சுடுவேன், தமிழ்நாட்டுக்கு அப்படியே தியானத்துக்கு வந்துட்டு போயிருவியா? இது அயோக்கியத்தனம் இல்லையா?
ஒடிசாவில் ஒரு பேச்சு, மகாராஷ்டிரத்தில் ஒரு பேச்சு, குஜராத்தில் ஒரு பேச்சு. நீ முதல்ல பிரதமரா இருக்கிறதுக்கு தகுதி இல்லை.
தமிழகம் அவர்களுக்கு சொல்லவிருக்கின்ற ஒரே செய்தி என்னவென்றால், நீங்கள் இங்கே செய்ய வருவது தியானம் அல்ல, இது உங்களுடைய அரசியல் துறவு.
தமிழ்நாட்டு மக்களை இழிவாக கொச்சையாக பேசிய மோடியும் அமித்ஷாவும் அவர்கள் இரண்டு பேரும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது, மன்னிப்பு கேட்காமல் தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடாது என்பதற்காக தமிழர்களை திருடர்கள் என, தமிழர்களை களவாணிகள் என இழிவுபடுத்திய மோடியே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். ஒரிசாவில் தமிழன் ஆண்டால் கசக்குதா கசக்குதா, ஒரே நாடு ஒரே மொழி என்று சொன்ன மோடியே ஒழித்து முழக்கங்களை முழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பத்திரிகையாளர் மறைக்காம, பேனர் மறைக்காம தள்ளி நில்லுங்க. எல்லாரும் பேனர்களை மறைக்காம நல்லா தள்ளி நில்லுங்க. தமிழர்களை திருடர்கள் என, தமிழர்களை திருடர்கள் என இழிவுபடுத்திய மோடியே, இழிவுபடுத்திய மோடியே, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, வெளியேறு, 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 வெளியேறு. மோடியே, அமித்ஷாவே, தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு. ஒரிசாவில் தமிழன் ஆளக்கூடாது, ஒரிசாவில் தமிழன் ஆளக்கூடாது என்று சொல்லி அமித்ஷாவே வெளியேறு, வெளியேறு. ஒரிசாவில் தமிழன் ஆளக்கூடாது என்று சொல்லிய அமித்ஷாவே வெளியேறு. ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே மொழி என்று சொன்ன மோடியே, என்று சொன்ன மோடியே, ஒரிசாவில் தமிழன் ஆண்டால் கசக்குதா கசக்குதா? ஒரே நாடு ஒரே மொழி என்று சொன்ன மோடியே, ஒரிசாவில் தமிழன் ஆண்டால் கசக்குதா கசக்குதா? குஜராத்தில் பிறந்து, குஜராத்தில் பிறந்து யூபியில் போட்டியிடும் மோடியே, மோடியே, உனக்கு ஒரு நீதியா? பாண்டியனுக்கு ஒரு நீதியா? பாண்டியனுக்கு ஒரு நீதியா? மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பூரி ஜெகநாதர் ஆலய சாவிகள் தமிழ்நாட்டில் உள்ளதென, தமிழ்நாட்டில் உள்ளதென, தமிழர்களை திருடர்களென, தமிழர்களை களவாணிகளென இழிவுபடுத்திய மோடியே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். வந்தார் ஐயா வந்தாரு, வந்தார் ஐயா வந்தாரு, மோடி ஐயா வந்தாரு, மோடி ஐயா வந்தாரு, 56 இன்ச்சு வந்தாரு, சவுக்கிதார் வந்தாரு, சவுக்கிதார் வந்தாரு, விஸ்வ குரு வந்தாரு, விஸ்வ குரு வந்தாரு. அதிகார போதையிலே பரமாத்மா ஆனாரு. அதிகார போதையிலே பரமாத்மா ஆனாரு. மகாத்மாவை சுட்டுக் கொன்ற, மகாத்மாவை சுட்டுக் கொன்ற மோடி கூட்டம்தான், RSS கூட்டம்தான். புழுகிறா புழுகிறா, மகாத்மாவை தெரியாதுன்னு உலகத்துக்கு தெரியாதுன்னு புழுகிறா புழுகிறா. வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் இழிவாக நடத்தப்படுகின்றார்கள், வடநாட்டு மக்களை கேவலமாக பேசுகிறார்கள் என்றெல்லாம் தமிழ்நாட்டின் மக்களின் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் ஒரு பொய்யான தகவலையும் இழிவான பேச்சுக்களையும் தமிழ்நாட்டின் மக்கள் மீது பழி சுமத்தி இருக்கின்றார். இப்படி தொடர்ச்சியாக வடமாநில தேர்தல் பிரச்சாரத்திலே மோடியும் அமித்ஷாவும் தொடர்ந்து அங்கே மக்கள் தமிழ்நாட்டின் மீது பொய்யான பிரச்சாரத்தை செய்துவிட்டு, அதே மோடி கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் தமிழ்நாட்டு தேர்தல் பிரச்சாரத்தின் வந்தபோது செந்தமிழ்நாடு எனும் போதினிலே என்று பாரதியார் பாட்டை பாடினார். யாதும் ஊரே யாவரும் என்ற ஒரு பூங்குன்றனாருடைய வரிகளை சொன்னார். இதையெல்லாம் சொன்ன மோடி வடக்கே போய் தமிழர்களுக்கு எதிராக தமிழ வடமா மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக அப்படி பேசியிருக்கிறார். இப்படி பேசிவிட்டு மீண்டும் தமிழ்நாட்டிலே வந்து இப்போது 3 நாட்கள் கன்னியாகுமரியிலே தியானம் இருப்பதாக சொல்லி தமிழ்நாட்டு மக்களை சமாதானப்படுத்தி விடலாம், தமிழ்நாட்டு மக்களுடைய கோபத்தை தணித்து விடலாம் என்று பொய் வேடம் இடுகின்றார். தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் அவருடைய வார்த்தைகளை மறக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்களை இழிவாக கொச்சையாக பேசிய மோடியும் அமித்ஷாவும் அவர்கள் 2 பேரும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது, மன்னிப்பு கேட்காமல் தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடாது என்பதற்காக இன்னைக்கு அனைத்து கட்சியின் சார்பிலே இங்கே கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றனர்.
மோடி கன்னியாகுமரியிலே வந்து தியானம் செய்வதற்கான ஏற்பாடுகள் நடக்கின்றன. அதற்காக ஏசிகள் எல்லாம் பொருத்தப்படுகின்றன. வைரவன்பட்டி வருவதாக அமித்ஷா அவர்கள் செய்தி சொல்லுகிறார்கள். வைரவன்பட்டியிலே இருப்பது கால பைரவர் கோவில். கால பைரவர் என்பது நான் கடவுள் திரைப்படத்தை பார்த்தவர்களுக்கு தெரியும், சுடுகாட்டிலே வைத்து வணங்கப்படுகின்ற ஒரு தெய்வம். ஆக இந்த இருவரும் தாங்கள் செய்த பாவங்களுக்கு புண்ணியம் சேர்க்கும் விதமாக தமிழகத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழகம் 2000க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை படுகொலை செய்த அந்த நரபலிக்காரர்களை, அதே போல மணிப்பூரிலே பல நூற்றுக்கணக்கான பழங்குடியின மக்களை படுகொலை செய்த பாதகர்களை, தமிழ்நாட்டிலே பேரிடர் காலத்தில் கடலோரம் இருக்கின்ற மீனவ மக்கள் எல்லாம் கையறு நிலையிலே நின்ற போது அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த மோடியும் அமித்ஷாவும் தங்களினுடைய கடைசி காலமான இந்த தேர்தல் முடிவுகள் வரும் வேளையில் தமிழகத்திலே தங்களுடைய வேடிக்கையை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகம் அவர்களுக்கு சொல்லவிருக்கின்ற ஒரே செய்தி என்னவென்றால், நீங்கள் இங்கே செய்ய வருவது தியானம் அல்ல, இது உங்களுடைய அரசியல் துறவு.
இன்றைக்கு மோடி தமிழகத்தை நோக்கி வந்திருக்கின்றார். அவரை திரும்பிப்போ என்கின்ற ஒற்றை முழக்கத்தை முன்வைத்து தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் தலைமையின் கீழ் அனைத்து கட்சிகள் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். மோடி தமிழகத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்திற்குமே எதிரானவர். இங்கே திருக்குறளை பேசுவது, தமிழை நான் ஒரு தமிழனாக பிறக்கவில்லை என்கின்ற ஆதங்கத்தை வெளிப்படுத்துவது, இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு ஒரிசாவில் தமிழர்கள் திருடர்கள். யாரை பார்த்து திருடன் என்கிறாய்? மொழியின் மூத்த மொழி, முதல் இனம் தமிழினம், தமிழர்கள், தமிழக பண்பாடு, இவற்றை நாங்கள் கொண்டுள்ளோம். ஒடிசாவில் ஒரு பேச்சு, மகாராஷ்டிரத்தில் ஒரு பேச்சு, குஜராத்தில் ஒரு பேச்சு. நீ முதல்ல பிரதமரா இருக்கிறதுக்கு தகுதி இல்லை. ஏன்னா நீ தான் இந்தியாவுடைய பிரதமர். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலும் உன்னுடைய பேச்சு மாறுபடுகிறது என்றால் நீ பிரதமர் அல்ல. மோடி ஒரு மோசடி கும்பல். அவரை நாம் விரட்டி அடிக்க வேண்டும். மோடியே திரும்பி போ.
அப்படி மேல தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. விவசாயிகளை ரப்பருக்குள்ளால சுடுவேன், தமிழ்நாட்டுக்கு அப்படியே தியானத்துக்கு வந்துட்டு போயிருவியா? இது அயோக்கியத்தனம் இல்லையா? வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்போமா தமிழர்கள்? 4 தடவை மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, கைக்கூலியை வச்சு பூப்பால போட்டானா, ரோடு ஷோ நடத்தினானா? என்ன தைரியத்துல தமிழ்நாட்டுக்கு மோடியும் அமித்ஷாவும் வந்து போகிறார்கள்? இது கண்டனத்திற்குரியது. தமிழர்களை நீ அவமானப்படுத்துகிறாய். உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம். உங்களை வன்மையாக கண்டிக்கிறோம்.
மணிப்பூரிலே நிர்வாணமாக்கி பெண்களை நிர்வாணமாக்கிய மோடி அவர்கள் விவேகானந்தரிடம் மன்னிப்பு கேட்பதற்காக தியானத்தை செய்வதாக தமிழகத்துக்கு வந்திருக்கின்றார். அமித்ஷா வந்திருக்கின்றார். போற இடத்துல எல்லாம் தமிழை நான் வந்து உயர்த்தி பேசுறேன், எல்லா நாடுகள்லையும் தமிழ் மொழியை கொண்டு செல்வதற்காக முயற்சி எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன் என்று கூறுகின்ற மோடி அவர்கள் தமிழர்களை திருடர்கள் என்று சொன்னார். ஒருவேளை அந்த ஜெகநாதர் கோயிலுடைய சாவிய நாகர்கோயில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில பிரச்சாரம் பண்ண வரும் பொழுது அந்த விவேகானந்தர் பாறைக்குள்ள ஒளிச்சு வச்சுக்கிட்டு போயிட்டாரா என்னன்னு தெரியல. ஒருவேளை மறைமுகமாக, நமக்கு மறைமுகமாக அந்த சாவியை எடுக்கிறதுக்காக அங்க தியானம் பண்றாரா என்னன்னு தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். குஜராத்ல இருக்கிற நீங்க ஒடிசாவில இருக்கிற வி.கே. பாண்டியன் வந்து முதலமைச்சரா வரக்கூடாது, எப்படி அவங்க வரலாம், ஒடிசாக்காரங்க தான் வரலாம், தமிழர்கள் எப்படி வரலாம்னு கேள்வி கேட்கிற இந்த மோடியை நான் சொல்றேன், குஜராத்ல தானே உனக்கு இடம், எதுக்கு நீ வந்து எங்களுக்கெல்லாம் பிரதம மந்திரியா வர்ற, உனக்கு தேவையா? அப்ப நாங்க கேட்போம்ல, நீ எதுக்கியா எங்களுக்கு பிரதம மந்திரி, எங்களுக்கு தேவையில்லைன்னு நாங்க கேட்போம். அதே தமிழ்நாட்டுல எங்களை எல்லாம் திருடர்கள் சொல்லிட்டு 56 இன்ச்சு மார்பகத்தோட நான் இங்க வர்றேன்னு சொல்றீங்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா தமிழ்நாட்டு மக்களை நீ இழிச்ச நினைச்சுக்கிட்டியா? இன்னைக்கு வர தேர்தல் பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்குது. தேர்தல் விதிகளை மீறுகின்ற முதல் நபராக இருக்கின்றவர் யாருன்னா மோடி தான். அவரை தான் முதல்ல கைது பண்ணணும். அவர் தான் தேர்தல் ஆணையம் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு வர நடவடிக்கை எடுக்கல. ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட 5000க்கு மேலான காவல்துறை அனுப்பி அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த தியானத்துல அந்த தியானம் இருக்கிறதுக்கு அவருக்கு என்னென்னலாம் நீங்க ஜூஸ் கொடுக்கணும், கலர் கொடுக்கணும், என்ன செய்ய போறோம்னு சொல்லி லிஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. வெக்கமா இல்லையா? வெக்கமா இல்ல? நம்மளை எல்லாம் திருடர்கள் என்று கூறியவர்கள் அவர் அங்க இருக்கக்கூடாது. அந்த தியானம் வந்து முறியடிக்கப்பட வேண்டும், தடுக்கப்பட வேண்டும்.
அமித்ஷாவும் மோடியும் பீகாரிலே இருக்கக்கூடிய ஜெகநாதர் கோயிலுடைய ஆலயத்தை என்னுடைய சாவியை தமிழ்நாட்டிலே இருக்கிறது, தமிழ்நாட்டு மக்களை அந்த சாவியை திருடி வைத்திருப்பது போல தேர்தலிலே ஒடிசா மக்களிடம் பிளவை ஏற்படுத்தும் வகையிலே பரப்புரை செய்துவிட்டு தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் ஏதோ தமிழ் மொழியின் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் அக்கறை இருப்பது போல் வேடம் கட்டிக்கொண்டு அதே நேரத்தில் பீகாரிலே தமிழ்நாட்டுக்கு எதிராக வெறுப்பை விதைக்கக்கூடிய வெறுப்பின் பிதாமகர்களாக அமித்ஷாவும் மோடியும் தமிழ்நாட்டிற்குள் வருகிறார்கள். அவர்கள் தமிழ்நாட்டிற்கு அமைதியும் சமத்துவம் நிலவக்கூடிய தமிழ்நாட்டிற்கு வருவதற்கு எந்த தகுதியும் அவர்களுக்கு இல்லை. மோடியை அமித்ஷாவை இனக்கொலை குற்றவாளிகளை திரும்பி போங்கள் என்று இந்த கூட்டமைப்பு ஆர்ப்பாட்டம் உங்களை வலியுறுத்தி வெளியேற சொல்லுகிறது.
இங்கே விவேகானந்தர் பாறையிலே நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு அவர் தியானம் செய்யவிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவேகானந்தர் அவர்கள் தனக்கு பிடித்த உணவுகளிலேயே மாட்டுக்கறி உணவுதான் எனக்கு மிகவும் பிடித்த உணவு என்று சொன்ன ஒரு மாபெரும் தலைவர் தான் விவேகானந்தர் அவர்கள். அவர் உண்மையாகவே ஒரு இந்துத்துவ சிந்தனையாளர் கிடையாது, அவர் ஒரு ஆன்மீகவாதிதான். ஆனால் எந்த இடத்திலும் பிற மதங்களை அவர் தூக்கி பிடிக்கின்ற நபர் கிடையாது என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நிலைமையில விவேகானந்தர் பாறையில் அவர் தியானம் செய்யவிருப்பது என்பது விவேகானந்தருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இழுக்காக, அவமானமாக தான் நான் பார்க்கிறேன். விவேகானந்தர் பாறையிலே கால் வைப்பதற்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா?
இல்லை நண்பர்களே. ஆகவே நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு விவேகானந்தர் பாறையில அமர்ந்து அவர் தியானம் செய்யவிருக்கிறார் என்கிற செய்தி என்பது உண்மையாகவே மிகப்பெரிய ஒரு இழிவை, அவமானத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செய்தியாக தான் நாம் பார்க்க வேண்டும் நண்பர்களே. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரையுமே இழிவுபடுத்துகின்ற வகையில் தமிழர்கள் என்று சொன்னால் சாவி எடுத்துச் செல்லக்கூடிய திருடர்கள் என்கிற பார்வையிலே அவருடைய அந்த செய்தி என்பது இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏன் பாண்டியனை இவர் குறிவைக்கிறார் என்பதை நாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், பாண்டியன் அவர்கள் இங்கிருக்கின்ற திராவிட சிந்தனையோடு சென்ற ஒரு IAS அதிகாரி. அவர் ஒரிசாவுக்கு சென்றாலும் கூட திராவிட இயக்க சிந்தனைகளை, தந்தை பெரியாருடைய சிந்தனைகளை ஒரு முற்போக்கு மாநிலமாக ஒரிசாவை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு பாண்டியன் செயல்பட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு பாண்டியன் குறிவைத்து தாக்கப்படுகிறார். ஆக பாண்டியன் மீதான தாக்குதல் என்பது திராவிட இயக்க சிந்தனையின் மீதான தாக்கு என்பதாக தான் நாம் பார்க்க வேண்டும் தோழர்களே. ஆக அப்படிப்பட்ட ஒரு அதிகாரியின் மீது மட்டுமல்ல, ஒரு தமிழ் இனத்தின் மீது ஒரு வன்மத்தை எந்த அளவிற்கு நரேந்திர மோடி அவர்கள் வைத்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த அவருடைய நடவடிக்கை என்பது இருக்கிறது.
மோடியும் அமித்ஷாவும் ஒவ்வொரு நாளும் மனநோயாளிகளைப் போல பேசி வருகின்றார்கள். நேற்றைய தினம் பேசியிருக்கிறார், காந்தியை உலகம் அறியவே இல்லை, காந்தி திரைப்படம் வந்த பின்னால் தான் உலகம் முழுவதும் காந்தி தெரிந்தார் என்று. பாவிகளா, நீங்க காந்தியை சுட்ட போதே உலகம் பூரா காந்தியை தெரிஞ்சிருக்கும். உனக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், காந்தியை சுட்ட போது நீ பிறக்கல, மோடி பிறக்கல, அதனால காந்தி அவருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இங்கிலாந்துல இப்போது பிரதமராக இருப்பவர் ரிஷி சுங்கத். ரிஷி சுங்கத் அவரே ஒரு இந்திய வம்சாவளி. அவங்க தந்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாராயணமூர்த்திங்கிற பாப்பா, நாராயணமூர்த்தி பாப்பா இன் தமிழ்நாடு இந்தியாவை சார்ந்தவர். அவருடைய மகன் தான் ரிஷி சுங்கத்து. அங்க போய் அந்த நாட்டுடைய குடியுரிமை வாங்கிட்டாரு. அவர் இப்போ இங்கிலாந்துக்கே பிரதமர். இங்கிலாந்துக்கு பிரதமர். ஒரு பாப்பா இங்கிலாந்துக்கு பிரதமரா இருக்கலாம், ஒரு தமிழ, அதுவும் madurai மாவட்ட மக்களே, உங்க மாவட்ட தோழர், உங்க மாவட்ட குடிமகன். நம்ம மக்களுக்கு ஜாதி சொன்னாதான் கோபமே வரும், தமிழன்னு சொன்னா கோபமே வராது. அது யாரோ ஏதோ கோயம்புத்தூர்காரனா இருப்பான், தமிழன்னா ஏதோ மெட்ராஸ்காரனா இருப்பான், தூத்துக்குடிக்காரனா இருப்பான், அது தலித்தா இருப்பான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. மர தமிழன் பாண்டியன், மர தமிழன். அடுத்த வார்த்தை சொன்னா போலீஸ் ஒரு பக்கம் மேல வழக்கு கூட போட்டுரும் ஜாதி சொல்லிட்டா. அதனால்தான் யாரெல்லாம் மரத்தமிழன் மரத்தமிழன் சொல்றாங்களோ அந்த சமூகத்தை சார்ந்தவர் அவர் பாண்டியன். அந்த சமூகத்திலிருந்து ஒரு சிறப்பான ஒரு IAS அதிகாரி ஒரிசாவுக்கு, ஒரிசா மக்களுடைய உள்ளங்கள் எல்லாம் பதிஞ்சிட்டார். அதனாலதான் அவராலதான் அங்கே பட்நாயக்கு அவங்க தலைகளை பிஜேபி நின்று பார்த்துச்சு. பிஜு ஜனதா தளத்தை கூட்டணியில சேர்த்திக்கலான்னு. தமிழன் பாண்டிய நீ சேர்ந்த உன்னை முடிச்சிருவான், சங்கு முடிச்சிருவான், சங் பரிவார் பிஜு ஜனதாதளத்தை முடிங்கிருவான், சேராத, நாம தனியா நின்று ஜெயிப்போம் அப்படின்னு பிஜு ஜனதாதளத்துக்கு பட்நாயக்கு துணிச்சலை கொடுத்தது உங்க ஊர் பாண்டிய, உங்க ஊர் குடிமகன். அவரு இப்ப அடுத்து முதலமைச்சர் ஆயிருவாரு. ஒரிசா ஒரு தமிழன் ஆளலாமா அப்படின்னு பிரச்சாரம் பண்றாங்க. தமிழன் ஆளலாமான்னு அங்க போய் ஒரிசா மக்களை உசுப்பேத்துறாங்க. ஆனா அவங்கள மட்டுமல்ல, அமித்ஷா இப்ப வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இங்க வந்து madurai வந்து அவர் மீனாட்சியை கும்பிட போறாராம். ஆனா மீனாட்சிய வச்சு மீனாட்சி குடியிருக்கிற இந்த தமிழ்நாட்டுல அந்த தமிழர்களை பத்தி அமித்ஷா என்ன பேசுறாரு தெரியுமா? அங்க போய் வடநாட்டுல தமிழ்நாட்டுல வடநாட்டு மக்களை எல்லாம் இழிவா பேசுறாங்க, வடநாட்டு இளைஞர்கள் எல்லாம் கேவலமா நடத்துறாங்க, வடநாட்டு இளைஞர்கள் எல்லாம் சித்திரவதை பண்றாங்க அப்படின்னு போய் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக வடநாடு பூரா பிரச்சாரம் பண்ணவர் தான் வந்திருக்கின்ற அமித்ஷா. அவர் தான் அங்க போய் அப்படி பேசுறாரு. அதை வர முடியலன்னு தான் இப்ப வந்து இங்க வந்து தியானம் உட்கார்றாரு. ஏன் விவேகானந்தர் சிலை அந்த பாறையை தேர்ந்தெடுத்தாருன்னா, விவேகானந்தர் பிறந்தது வங்காளம், மேற்கு வங்கம். மேற்கு வங்காளத்துல நாளைக்கு தேர்தல் நடக்க போகுது, 1ஆம் தேதி தேர்தல் நடக்க போகுது மேற்கு வங்காளத்துல. விவேகானந்தர் அங்க பெரிய முனிவரா ஏத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப விவேகானந்தர் உட்கார்ந்த இடத்துல நான் உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படின்னு காட்டினா அந்த மக்கள் ஏமாந்துருவாங்களாம், ஓட்டு போட்டுருவாங்களாம். அதை பார்த்தா பத்திரிகை எல்லாம் பெரிய செய்தி என்ன தெரியுமா? அவரு யாரையும் வர வேண்டான்ட்டாரு, முருகனை வர வேண்டான்ட்டாரு, அண்ணாமலை வர வேண்டான்ட்டாரு, யாரையும் வந்து பார்க்க வேண்டான்ட்டாரு அப்படின்னு சொல்லி நேர்மையோ நேர்மை, அவ்வளவு நேர்மையா உட்கார்ந்து இருக்காராம். எல்லாருக்கும் வேண்டானாரு. வீடியோகிராபர் வேண்டான்னு சொன்னாரா? போட்டோகிராபர் வேண்டான்னு சொன்னாரா? அதை சொல்லலையே. முதல்ல சுத்தி சுத்தி கேமரா பதிச்சிருக்குதான்னு பார்த்துட்டு தான், ஏசி மட்டும் இல்ல, எந்த பக்கம் பார்த்தாலும் கேமரா இருக்கணும். 4 பக்கமும் கேமராவை பதிச்சுட்டு தான் போய் உட்கார்ந்துருக்காரு. ஆக இதை காட்டி ஒரு தேர்தல் நடத்த போறார். இது அயோக்கியத்தனம் இல்லையா? தேர்தல் விதியை மீறினது இல்லையா?
இருக்கிறார்கள். விவேகானந்தர் அவர்கள் தனக்கு பிடித்த மாட்டுக்கறி உணவுதான் எனக்கு மிகவும் பிடித்த உணவு என்று சொன்ன ஒரு மாபெரும் தலைவர் தான் விவேகானந்தர் அவர்கள். அவர் உண்மையாகவே ஒரு இந்து சிந்தனையாளர் கிடையாது, அவர் ஒரு ஆன்மீகவாதிதான். ஆனால் எந்த இடத்திலும் பிற மதங்களை அவர் தூக்கி பிடிக்கின்ற நபர் கிடையாது என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நிலைமையில விவேகானந்தர் பாறையில் அவர் தியானம் செய்ய இருப்பது என்பது விவேகானந்தருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இழுக்காக, அவமானமாக தான் நாம் பார்க்கிறோம். விவேகானந்தர் பாறையில் கால் வைப்பதற்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா? இல்லை.